ஒரு பசுமையான காட்டில் ஒரு நாள் வழக்கம்போல் நரி சிங்கத்தை சந்திக்க சென்றது. வழியில் முயல், அணில் மற்றும் ஒரு மானை பார்த்தது. அனைவரும் பயமே இல்லாமல் புற்களை நிதானமாக மேய்ந்து கொண்டிருப்பதை கண்டு வியந்தது.
மானே, என்ன நீங்கள் பயமே இல்லாமல் கூலாக இருக்கிறீர்களே, சிங்கத்தின் மீதுள்ள பயம் போய்விட்டதா?
எங்கள் மகிழ்ச்சிக்கு காரணமே சிங்கராஜா தான்.
நீங்கள் சொல்றது எனக்கு புரியலையே.
நீங்கள் குகைக்கு போனால் தானாக புரியும்.
குகையை நோக்கி விரைந்தது நரி. குகைக்கு முன் வந்த நரி, சிங்கராஜா என சப்தமாக அழைத்தது. சிங்கத்தின் வேதனையான சப்தம் குகையினுள் கேட்டது. உடனே குகையினுள் நுழைந்தது நரி.
சிங்கராஜா, என்ன செய்கிறது உங்களுக்கு?
நேற்றைய வேட்டையின் போது ஒரு கூர்மையான முள் என் காலில் பாய்ந்து விட்டது. எப்படியோ சிரமப்பட்டு குகைக்கு வந்துவிட்டேன். என்னால் நடக்க முடியவில்லை. நீ இந்த முல்லை எடுக்க யாரையாவது அழைத்து வா.
சரி அரசே என சொன்ன நரி குகையிலிருந்து கிளம்ப யாரால் இந்த முல்லை எடுக்க முடியும் என யோசித்தவாறே காட்டினுள் நடந்தது. அப்போது எதிரே வந்த பன்றி நரியை பார்த்து,
நரி, என்ன? ஏதோ யோசனையில் இருப்பது போல் தெரிகிறதே.
சிங்கத்தின் காலில் முள் குத்தியதை சொன்னது நரி. இதனால்தான் காடு அமைதியாக உள்ளதா என நினைத்த பன்றி, இதற்கெல்லாம் சரியான ஆள் மலையடிவாரத்தில் இருக்கும் திறமையான குரங்குதான் என்றது.
அந்த குரங்கை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது?
அடையாளமெல்லாம் அதற்கு தேவையில்லை. உனக்கு பார்த்தாலே தெரியும்.
மலையடிவாரத்தை நோக்கி நடந்தது நரி. நாட்களாயின. சிங்கத்திடம் நலம் விசாரிக்க சென்ற சிறிய விலங்குகள் யாரும் திரும்பி வராததைக் கண்டு எந்த விலங்கும் சிங்கத்தின் குகை அருகில் செல்வதில்லை. உணவு கிடைக்காத சிங்கமோ செம பசியில் இருந்தது. விலங்குகள் ஏதும் நலம் விசாரிக்க வரவில்லையே என கோபமானது. மலையடிவாரத்தை அடைந்த நரி முதலில் இரண்டு குரங்குகள் மரத்தில் தொங்கிக் கொண்டிருப்பதைக் கண்டது. அடுத்து பல குரங்குகள் இருந்தும் அந்த புத்திசாலி குரங்கைக் கண்டு அணுகியது. உதவிக்கான காரணத்தை நரி குரங்கிடம் விளக்கியது. இருவரும் குகையை நோக்கி நடந்தன. குகையை அடைந்த நரி உள்ளே செல்ல முயன்றபோது தடுத்த குரங்கு குகையின் முன் தரையில் பதிந்திருந்த காலடித் தடத்தை காட்டியது. அதைக் கண்ட நரி விலங்குகள் வந்து போயிருக்கும் என்றது. உடனே குரங்கு குகைக்குள் போன காலடித்தடம் தெரிகிறது, ஆனால் குகையிலிருந்து திரும்பி வந்த காலடித்தடத்தை காணவில்லையே என எச்சரித்தவுடன் உற்று காலடித்தடத்தை கவனித்த நரி திகைத்தது. நரியின் மனதை மெல்ல பயம் கவ்வியது. துணிவை வரவழைத்துக் கொண்ட நரி சப்தமாக பேச ஆரம்பித்தது.
சிங்கராஜா, குகைக்குள் சென்ற விலங்குகளின் காலடி தடமெல்லாம் குகை நோக்கியே இருக்கிறது. ஆனால் திரும்ப விலங்குகள் குகையிலிருந்து வெளியே வந்த எந்த ஒரு காலடி தடத்தையும் காணவில்லையே, ஏன்?
நரியின் கேள்வியில் திடுக்கிட்ட சிங்கம் ஒரு கணம் திகைத்து பதில் ஏதும் சொல்லாமல் இருந்தது. சில நொடிகளில் சுதாரித்துக் கொண்ட சிங்கம் பதில் சொல்ல ஆரம்பித்தது.
நரியே, என்னை சந்திக்க வந்த விலங்குகள் எல்லாம் என்னை பார்த்து நலம் விசாரித்துவிட்டு என்மேல் உள்ள மரியாதையால் அவர்களின் பின்பக்கத்தை எனக்கு காட்டாமல் அப்படியே பின்னாலே நடந்து செல்கின்றன. பின் எப்படி திரும்பி சென்ற காலடிச் சுவடுகள் இருக்கும்? கொஞ்சம் யோசித்துப்பார். சிங்கராஜாவின் பதில் சரியாக இருக்கே, வா குகையினுள் என நரி குரங்கை அழைக்க, நடந்ததை புரிந்து கொண்ட குரங்கு காட்டினுள் ஓட, குழப்பத்தில் குகையினுள் செல்வதா வேண்டாமா என முடிவெடுக்க முடியாமல் திணறியது நரி.
Hello, if you like it, please subscribe.
Thank you for watching Surya EHUB.